தமிழர் பகுதியில் பதவி பறிக்கப்பட்ட அரச உத்தியோகத்தர் போதைப் பொருளுடன் கைது. மோட்டார் சைக்கிள் விபத்தில் படுகாயமடைந்த இளைஞர் உயிரிழப்பு. கொழும்பில் இறுதிச் சடங்கில் ஏற்பட்ட பதற்றம், குழுக்களாக அடிதடியில் ஈடுபட்ட நபர்கள். இலங்கையில் மற்றுமொரு சம்பவம், வைத்தியசாலை வளாகத்தில் பல் மருத்துவ நிபுணர் மீது தாக்குதல். யாழில் மாணவியை கண்டித்த ஆசிரியருக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. போர்க்குற்றங்களை மறைமுகமாக ஏற்றுக்கொள்ளும் சரத் பொன்சேகா. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க உள்ள இலங்கை தமிழரசுக் கட்சி. ஜனாதிபதியின் செலவீனங்கள் தொடர்பில் வெளியான தகவல். ஜனாதிபதியின் போக்குவரத்து செலவீனத்தை வெளியிட்டால் ஜனாதிபதியின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலை விடுக்கும் என ஜனாதிபதி செயலகம் தெரிவித்துள்ளது. தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் மூலம் கோரப்பட்ட தகவலுக்கு குறித்த பதில் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த ஜனவரி மாதம் 31ஆம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணம் வந்து சென்றமைக்கான செலவீனம் மற்றும் கடந்த 2024ஆம் ஆண்டு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ரணில் விக்ரமசிங்க வருகை தந்து சென்றமைக்கான செலவீனம் தொடர்பிலும் கடந்த 5ஆம் தேதி மாவட்ட செயலகத்தின் ஊடாக தகவல்கள் கோரப்பட்டது. தொடர்ந்து ஜனாதிபதி செயலகத்தின் ஊடாக கடந்த 17/2/2025 அன்று தகவல் கிடைத்தமைக்கான ஆவணம் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்றைய தினம் ஜனாதிபதியின் யாழ் விஜயம் தொடர்பான தகவல் ஜனாதிபதியின் பாதுகாப்பினை நேரடியாக பாதிக்கும் ரகசிய தகவல்களாக இருப்பதால் 2016ஆம் ஆண்டின் 12ஆம் இலக்க தகவலுக்கான உரிமை சட்டத்தின் 5(1) ஆவணா 1 பிரிவின் ஏற்பாடுகளுக்கு அமைய குறித்த தகவல்களை வழங்க முடியாது என குறிப்பிட்டு மேன்முறையீடு மேற்கொள்ளுமாறும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு கடந்த காலங்களில் ஜனாதிபதியின் யாழ் வருகை தொடர்பில் ஊடகவியலாளர்களால் கோரப்படும் தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளன. அண்மையில் வெளிநாட்டு விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதியின் செலவீனம் தொடர்பில் தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலகம் 5(1) ஆனா 1 கீழ் ஜனாதிபதியின் யாழ் வருகையின் செலவீனத்தை நிராகரித்தது. ஆனால் குறிப்பிட்ட பிரிவில் உள்ளடங்கப்பட்டுள்ள அரசின் ஆட்புலத்தையோ இறைமையோ பாதுகாப்பையோ வருகைக்கான செலவீனம் கேள்விக்குட்படுத்தவில்லை. மக்களின் பொதுநிதியே பயன்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் குறித்த விடயங்கள் கேள்விக்குட்படுத்தினால் ஜனாதிபதியின் வெளிநாட்டு செலவீனம் தொடர்பில் அச்சுறுத்தல் கேள்வி எழுப்பப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. ஆகவே வெளிநாட்டு செலவீனம் தொடர்பில் தெரிவிக்கின்ற பொழுது உள்நாட்டு சுற்றுப்பயணத்தில் பாதுகாப்பு பிரச்சினைகள் உள்ளனவா என சந்தேகம் எழுந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் அரசாங்கம் தகவல் அறியும் உரிமையினை தொடர்ந்து இழுத்தடித்து வழங்க முற்படுகின்றதா என சந்தேகம் எழுந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கைக்கு பிரதமர் நரேந்திர மோடி விஜயம் செய்யவுள்ள நிலையில் இலங்கை தமிழரசுக் கட்சி அவரை சந்திப்பதற்கான வாய்ப்புள்ளதாக கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அதற்கான கோரிக்கைகள் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் இந்திய தூதரகத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இனப்பிரச்சினைகள் தொடர்பாக அவரது கவனத்திற்கு கொண்டு வரவுள்ளோம். மேலும் சிங்கள தேசிய கட்சியை நம்பி tamil மக்கள் வாக்களிப்பதை தவிர்க்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மனித உரிமைகள் மீறப்பட்டிருந்தால் இராணுவத்தினருக்கு எதிராக சட்டம் பிரயோகிக்கப்பட வேண்டும் என பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவில் தடை விதிக்கப்பட்ட 2 பேர் தொடர்பில் தானும் நாடாளுமன்றத்தில் விமர்சித்ததாக பொன்சேகா தெரிவித்துள்ளார். வசந்த கரன்னகொட மற்றும் ஜகத் ஜெயசூரிய ஆகியோர் போர்க்களத்தில் முன்பக்கத்தில் அல்ல, பின்புறத்தில் போரிட்டவர்கள் என சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். போர்க்களத்தின் பின்புற பகுதிகளில் ஏதேனும் தவறு நடந்திருந்தால் அது குறித்து விசாரிக்கப்பட வேண்டும் எனவும் ஜகத் ஜெயசூரிய ராணுவ தளபதியாக பணியாற்றிய போது அவர் மீதான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். போர்க்களத்தில் முன்னிலையில் நின்று போராடிய சவேந்திர சில்வா எந்த தவறும் செய்யவில்லை எனவும் போர் வீரர்களை பாதுகாக்க அரசாங்கம் கடமைப்படவில்லை எனவும் சரத் பொன்சேகா மேலும் தெரிவித்துள்ளார். யாழில் 5ஆம் வகுப்பு மாணவியொருவரை கண்டித்த விவகாரம் தொடர்பில் பருத்தித்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்ட ஆசிரியர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். குறித்த மாணவியின் பிழையான செயற்பாடு காரணமாக அவரை நல்வழிப்படுத்தும் வகையில் கண்டித்த ஆசிரியருக்கு எதிராக மாணவியின் தாயாரால் போலீசில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இதனையடுத்து சம்பந்தப்பட்ட ஆசிரியரை நேற்று முன்தினம் கைது செய்த பருத்தித்துறை போலீசார் விசாரணை மேற்கொண்டதன் பின்னர் போலீஸ் காவலில் தடுத்து வைக்கப்பட்டார். இந்நிலையில் குறித்த ஆசிரியரை நேற்று தினம் பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றில் பருத்தித்துறை போலீசார் முற்படுத்தியிருந்தனர். இதன்போது வழக்கை விசாரித்த நீதவான் கிருஷாந்தன் பொன்னுத்துரை குறித்த ஆசிரியரை ஒரு ஆழ்பிணையில் விடுவிக்க உத்தரவிட்டதுடன் வழக்கு விசாரணை வரும் டிசம்பர் 5ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கேகாலை போதன வைத்தியசாலையில் பல் மற்றும் முகத்தாடை அறுவை சிகிச்சை நிபுணர் நேற்று தினம் வைத்தியசாலை வளாகத்தில் கொடூரமாக தாக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. வைத்தியசாலை வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்த போது நிபுணத்துவ மருத்துவர் எதிர்பாராத விதமாக கர்ப்பிணி பெண்ணின் மீது மோதியதாகவும் அதனால் அந்த பெண் சிரமப்பட்டதாகவும் கூறிய நபர் ஒருவர் தாக்குதலை நடாத்தியுள்ளதாக தெரிய வருகிறது. சம்பவத்தை அடுத்து சுகாதார ஊழியர்களுக்கு எதிரான வன்முறையை தடுக்க உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சுகாதார சேவை தொழிற்சங்கங்கள் கோரிக்கை விடுத்துள்ளன. இந்நிலையில் அரசாங்க பல் மருத்துவர்கள் சங்கம் இந்த தாக்குதலை கடுமையாக கண்டித்துள்ளது. இதற்கு பதிலடியாக அரசாங்க பல் மருத்துவர்கள் சங்கத்தின் நிர்வாகக் குழு இன்று நண்பகல் வரை கேகாலை மாவட்டத்தில் அடையாள வேலை நிறுத்தத்தை அறிவித்துள்ளது. மருத்துவ நிபுணர்கள் எதிர்கொள்ளும் அதிகரித்து வரும் பாதுகாப்பு பிரச்சினைகளுக்கு உடனடி அரசாங்க தலையீட்டை நிபுணத்துவ மருத்துவர்கள் சங்கம் கோருகிறது. அத்துடன் சுகாதார ஊழியர்களுக்கு எதிரான வன்முறையை முழுமையாக ஒழிக்கும் கொள்கையை விரைவாக செயல்படுத்த வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது.
கொழும்பின் புறநகர் பகுதியான பத்திரமுல்லையில் இறுதிச் சடங்கு வீட்டில் நேற்று காலை பதற்ற நிலைமை ஒன்று ஏற்பட்டுள்ளது. அரசியல் உரையாடல் ஒன்று நீண்ட தூரம் சென்றமையினால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கலல்கொட பகுதியில் இடம்பெற்ற இறுதிச் சடங்கின் போது இரண்டு நபர்களுக்கிடையே ஏற்பட்ட அரசியல் வாக்குவாதம் வன்முறையாக வெடித்துள்ளது. வாக்குவாதம் முற்றிய நிலையில் இறுதிச் சடங்கிற்கு வந்தவர்கள் இரண்டு குழுக்களாக பிரிந்து அடிதடியில் ஈடுபட்டுள்ளனர். உடனடியாக சம்பவ இடத்திற்கு அழைக்கப்பட்ட போலீசார் அழைக்கப்பட்ட நிலையில் வன்முறை நிலை கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. இறுதிச் சடங்கு நிகழ்விற்கு பெருமளவு மக்கள் ஒன்று கூடியிருந்தனர். எனினும் வன்முறையின் போது எவருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் முன்னாள் கிராம சேவையாளர் கரோயின் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். புதுக்குடியிருப்பு வைத்தியசாலைக்கு அருகில் 2 கிராம் கரோயின் வைத்திருந்த குற்றச்சாட்டில் சந்தேக நபர் புதுக்குடியிருப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். புதுக்குடியிருப்பு மந்துவில் பகுதியைச் சேர்ந்த 38 வயதான சந்தேக நபர் கிராம சேவையாளராக இருக்கும்போது கடந்த சில மாதங்களுக்கு முன் போதைப் பொருளுக்கு அடிமையான குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு விடுதலையாகி வந்தவர் என கூறப்படுகிறது. அந்த சம்பவத்தை அடுத்து குறித்த நபரின் கிராம சேவையாளர் பதவியும் பறிக்கப்பட்டது. இந்நிலையில் சந்தேக நபர் நேற்றைய தினம் புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையில் துரத்தி பிடிக்கப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபரை இன்றைய தினம் புதுக்குடியிருப்பு போலீசார் முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளதுடன் மேலதிக விசாரணையையும் மேற்கொண்டு வருகின்றனர். விபத்தில் சிகிச்சை பெற்று வந்த மட்டக்களப்பு மூதூர் பாரதிபுரத்தைச் சேர்ந்த இளைஞன் விபத்தில் சிக்கி உயிரிழந்த சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியின் பாரதிபுரம் பகுதியில் வைத்து இரு மோட்டார் சைக்கிள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் காயமடைந்த இளைஞன் மட்டக்களப்பு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது.